சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு 8வது படிக்கிற மாணவரை வந்து கத்தியால் வெட்டியிருக்காங்க.
அதே 8ஆவது வகுப்பு மாணவன்.
இது அதே 8வது படிக்கிற இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது குறிப்பிட்ட கடந்த ஒரு 15 ஆண்டுகளாகவே தமிழகத்தில் குறிப்பாக இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளும் இது போன்ற வன்முறை சம்பவங்களும் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையிலே ஜாதி மத ரீதியான தாக்குதல்களும் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதற்கான அதிரடி நடவடிக்கைகளாக காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுத்தாலும் கூட ஒரு சாராரை மட்டும் நான் குறை சொல்வதோ பாராட்டுவதோ என்பது இது உகந்ததல்ல. இது நமக்கான பிரச்சனை, இது ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனை. ஆகவே தவறு செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை கண்டறிந்தும் அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு சரியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் அதிகமாக இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே கஞ்சா போன்ற பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இது போன்ற தவறுகளுக்கு அவர்கள் உந்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு மன ரீதியான ஆலோசனைகளையும் மருத்துவ சார்பாக வழங்கப்பட வேண்டும். இது போன்ற குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்பொழுதும் எப்பொழுதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொன்ன அதிமுக தற்பொழுது ஒரு வருடத்துக்கு முன்னே கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி?
இது நான் ஏற்கனவே சொன்னது தானே, இது நான் இன்னைக்கு நேற்று சொல்லலையே. நான் என்னைக்கே சொன்னேன், எடப்பாடி அவர்கள் ஒரு சந்தர்ப்பவாதி. அவர் ஒட்டுமொத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரிலோ, அதை உருவாக்கிய புரட்சித் தலைவரின் பேரிலோ, அதை கட்டி காத்த புரட்சித் தலைவர் அம்மாவின் பேரிலோ, இல்லை கோடான கோடி அந்த கட்சியை நேசிக்கக்கூடிய தொண்டர்களின் பேரோ அன்பில்லாத ஒரு அரக்கத்தனமான சுயநலப்போக்கு அரசியல் எண்ணம் கொண்டவர் என்பதை நான் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்பாகவே நான் 2018 இருந்து இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இது முழுக்க முழுக்க எடப்பாடி என்கின்ற தனிப்பட்ட ஒருடைய சுயநல கட்சியாக, இது ஒரு மாவட்டத்துக்குள்ளே முடங்கி போன ஒரு ஜாதி ரீதியான ஒரு கட்சியாக மாறி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதை மக்களும் அறிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக கடந்த முறை இதே பிஜேபி கூட்டணியிலே இருந்து விலகுவதாக அறிவித்த பொழுது ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் வெடிவெடித்து உற்சாகமடைந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கிய ஒரு காட்சிகளை எல்லாம் நீங்களும் நானும் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் இந்த அறிவிப்பை, கூட்டணி என்கின்ற அறிவிப்பை அமித்ஷா அவர்கள் வந்து ஒற்றை நிலை தலைமை நிலைப்பாடை எடுத்து இவர்கள் செய்த குற்றங்களை மறைப்பதற்காகவும் இவர்கள் செய்த ஊழல்களை மறைப்பதற்காகவும் இவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு மாபெரும் இயக்கத்தை இன்றைக்கு பிஜேபி இடத்தில் அடமானம் வைத்து விட்டார்கள் என்பது ஒரு அடிமட்ட மக்களுக்கும் தெரியக்கூடிய இந்த நிலையில் இதனால் எந்த பிரயோசனமும் ஏற்பட போவதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த தொண்டர்கள் உற்சாகமடைந்த அதே தொண்டர்கள் இன்றைக்கு இந்த இணைப்பை பற்றி யார் ஒருவதாவது மகிழ்ச்சி அடைந்தார்களா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. அவருடைய நிர்வாகிகளை மேடைகளிலே அழுகிறார்கள், புலம்புகிறார்கள், தவறு என்று சொல்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூரில் கூட நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் மிகவும் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார். ஆக முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சித் தலைவர்களாலும் அம்மா அவர்களாலும் உருவாக்கப்பட்ட நோக்கத்தில் இருந்து இன்றைக்கு தடம் பெயர்ந்து ஒரு சுயநல எடப்பாடியினுடைய சுயநல ஒரு அமைப்பாக அது மாறிவிட்டது என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒரு உண்மை.
ஆனால் கடைசி கேள்வினா, இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து நேரடி கூட்டணி, திமுக வந்து மறைமுகமாக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு விஜய் வந்து அறிக்கையை தெரிவிச்சிருக்காரு.
ஏங்க, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். அதே பதில் இப்போ நான் சொன்னால் என்ன சொல்லுவார் அவர்? இப்போ இதே பதிலை நான் சொன்னால் என்ன சொல்லுவார்? சும்மா இஷ்டத்துக்கு வாயில் வந்துட்டு சுட்டு போக வேண்டியது தானே. இப்போ தானே வடை கடை போட்டிருக்கோம், வடை எவ்வளோ சுடுறோம், மக்கள் எவ்வளோ வடை வாங்குறாங்க, வடை எத்தனை பேர் வாங்குறாங்க, காக்கா எத்தனை பேர் தூக்கிட்டு போகுதுங்கிறெல்லாம் இனிமேல் தான் தெரியும்.